நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 35 வயசு இருக்கும்போது குரேஷியர்கள் எல்லாரும் சேர்ந்து கஅபாவை வந்து புதுப்பிக்கிறாங்க. கஅபா வந்து இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலே வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு கட்டப்பட்டிருந்துச்சு. ஆனால் அதுக்கு வந்து மேல் முகடு எதுவுமே இல்லை. இந்த நிலைமையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவம் கிடைக்கிறதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மக்கால வந்து ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. இதனால கஅபாவுடைய கட்டிடம் ரொம்ப வந்து பழுதாகிடுது. இதை சாதகமாக வச்சு திருடர்கள் எல்லாரும் வந்து கஅபால இருக்க பொக்கிஷங்களை வந்து திருடிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த குரேஷியர்கள் எல்லாம் கஅபா மேலே இருந்த மரியாதையினால கஅபா வந்து நம்ம புதுசாக கட்டலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. அதுவும் எப்படின்னா ஹலாலான காசு வச்சு, தூய்மையாக வர காசு வச்சு கட்டலாம், வட்டி, விபச்சாரம், திருட்டு இந்த மாதிரி வகையில் வர காசு வச்சு கட்டக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அதே மாதிரியே கட்ட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கஅபாவை கட்டணும் அப்படின்னா அதை இடிக்கணும் இல்லையா? அப்போது எல்லாரும் பயப்படுறாங்க, இதை இடித்தா ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அப்போது வலீத் இப்னு முகீரா மக்ஜூமி அப்படிங்கிறவங்க வந்து நான் இடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடப்பாறையை எடுத்துகிட்டு வராங்க. வந்து இடிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து துஆ செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நான் வந்து நன்மையை நாடி தான் இந்த செயலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி துஆ செஞ்சு இடிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எதுவுமே ஆகலை அப்படிங்கிறத பார்த்து மற்ற குரேஷியர்கள் எல்லாரும் வந்து கஅபாவை இடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இடிச்சுட்டே இருக்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களால கட்டப்பட்ட அஸ்திவாரம் வந்து தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கஅபா வந்து பல பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு கோத்திரத்தில் இருக்கவங்களும் ஒவ்வொரு பகுதியை கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்கிறாங்க. இவங்க எல்லாரும் வந்து ரோமான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியரான பாகும் அப்படிங்கிறவங்களுடைய ஐடியா வச்சு தான் வந்து கட்டிட்டு இருக்காங்க. கடைசியாக கட்டின பிறகு ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வராங்க. அப்போது யார் இதை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த பிரச்சனை வந்து 4லேருந்து 5 நாட்களாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்பையும் ஒரு தீர்வு கிடைக்கவே இல்லை. அப்போது ரொம்ப கடுமையான சண்டைக்கு அப்புறம் அபு உமையா இப்னு முகீரா அவங்க வந்து சொல்கிறாங்க, நாளைக்கு கஅபாக்கு யார் ஃபஸ்ட்டாக வராங்களோ அவங்க சொல்கிறது தான் எல்லாரும் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை சொல்கிறாங்க. இதை எல்லா மக்களும் சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அடுத்த நாள் வந்து யார் முதல்ல கஅபாக்குள்ளே வராங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வராங்க. அவங்கள பார்த்துட்டு மக்கள் வந்து சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்ப உண்மையாளர், இவங்க சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லும் போது நபி சொல்கிறாங்க, ஒரு விரிப்பை வர வச்சு அதில் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சண்டை போட்டுட்டு இருந்த அந்த கோத்திரத்தில் இருக்க தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த விரிப்புடைய ஓரங்களை பிடிச்சு தூக்கிட்டு வர சொல்கிறாங்க. கடைசியாக அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை வந்து கஅபாக்கு பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தன்னுடைய கையால் அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை எடுத்து அதற்குரிய இடத்துல வச்சிடுறாங்க. இது ரொம்ப அழகான தீர்வாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் புகழ்றாங்க. அந்த காலத்தில் குரேஷர்கள் கிட்ட ஹலாலான வருமானம் வந்து குறைவாக இருந்தனால கஅபாவுடைய வடது புறத்தில் 6 முழங்கள் அளவுக்கு வந்து விட்டுட்டு கஅபாவை கட்டிட்டாங்க. அந்த இடத்துக்கு வந்து ஹதீம் அப்புறம் ஹிஸ்ர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க விரும்பாத ஆளுங்கெல்லாம் வந்து கஅபாக்குள்ளே நுழையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கஅபாவுடைய வாசலை வந்து உயரமாக வச்சாங்க. எவ்வளோ உயரம் அப்படின்னா 15 முழம் அளவுக்கு உயர்த்தி வச்சுருக்காங்க. கஅபா வந்து கிட்டத்தட்ட சதுர வடிவில் வந்து அமைஞ்சிருந்துச்சு. இதோடைய உயரம் வந்து 15 மீட்டரில் இருந்திருக்கு. ஹஜ்ருல் அஸ்வத் கல் இருக்கிற இடத்துல இருந்து அதுக்கு ஆப்போசிட் இடம் வந்து 10 மீட்டர் தொலைவில் இருக்குது. தவாப் செய்கிற இடத்துல இருந்து ஹஜ்ருல் அஸ்வத் கல் வந்து 1.5 மீட்டர் உயரத்தில் வச்சுருக்காங்க. கஅபாவுடைய வாசலில் இருக்க பகுதியும் அதுக்கு பின்னாடி இருக்கிற பகுதியும் வந்து 12 மீட்டர் வந்து அகலமாக இருக்குது.